உத்தரப்பிரதேசத்தில் ஏதாவது ஒரு ரோடு பாதிப்பு ஆயிருந்து, குஜராத் பகுதியில் ஏதாவது ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்தா அதையெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய தனியார், அதாவது ஆட்சி நிர்வாகத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சி வந்து அதை படம் போட்டு அதை வந்து போஸ்டரெல்லாம் போடுவாங்க. அதை வந்து 200 ரூபா ஊப்பிக்களும் ஷேர் பண்ணி இது பண்ணுவாங்க. ஆனால் கடந்த ஒரு மாதங்களாகவே என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னே மெட்ரோ பாலம் டிஎல்எஃப் பக்கத்தில் இடிஞ்சு விழுந்தது. ஒரு மாதத்துக்கிட்ட அப்போ தான் வந்து அவருடைய நிதியிலிருந்து, அதாவது பாராளுமன்ற நிதியிலிருந்து ஒரு பேருந்து அந்த நிறுத்தம், அந்த கட்டடம் கட்டியிருக்காரு. இனாகரேட் பண்ணுறாரு கதிர் ஆனந்த், அதாவது துரைமுருகனுடைய பையன். அவர் போகிறாரு. அவர் போனதுலேருந்து மேலேருந்து கூரை விழுந்து அந்த கான்ட்ராக்டர் அவசர அவசரமாக நைட்டே வந்து அதை சரி பண்ணக்கூடிய பேச்சப் ஒர்க் பார்க்கக்கூடிய அந்த ஒரு வீடியோக்கள் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று கன்னியாகுமரியில் வந்து கேரளாவுக்கு நிறையா ரேஷன் கடத்தல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நிருபர்கள் கேட்கும் பொழுது, நீங்கள் ஏன்ட்ட எது இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ண. இல்லைங்க, அங்கேருந்து கடத்துறாங்கன்னு சொல்லி தாங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, போலீஸ் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, இல்லை எது இருந்தாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு ஒரு மேக்கரிச்சே அவர் பதில் சொல்கிறாரு. இந்த சம்பவங்களை எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கமிஷன் கரப்ஷன் என்ற ஒரு தத்துவத்தை முன்னிறுத்துவதாக நான் பார்க்கிறேன். இதில் வந்து டிஎல்எஃப் கிட்ட தூண் விழுந்ததுல ஒருவர் இறந்து போய் அவருக்கு 5 லட்சம் ரூபா மாநில அரசு தரேன்னு சொல்லிருக்கு, மெட்ரோ ரயில் நிர்வாகம் தரேன்னு இருக்கு. 20 லட்சம் ரூபா அது கான்ட்ராக்ட் எடுத்த எல்என்டி நிர்வாகம், அந்த வேலையை எடுத்த லார்சன் அண்ட் டூப்ரோ நிர்வாகம் 20 லட்சம் ரூபா அவர் குடும்பத்துக்கு வழங்குறேன்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
அப்படின்னா எந்த அளவுக்கு இதை வந்து எல்என்டி டைரக்டா செய்தா, சப்கான்ட்ராக்ட்ல விட்டுருக்காங்களா, அந்த சப்கான்ட்ராக்டர் எந்த லட்சணத்தில் அங்கே வேலை செஞ்சிருக்கான், இதை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு இது தமிழ்நாடு கவர்மெண்டோட மேற்பார்வையில தான் நடக்கக்கூடிய இது. ரயில் அப்படின்னு ஒன்று மத்திய அரசுன்னு பல பேர் பாஞ்சு வருவாங்க. ஆனால் இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டே வந்து மாநில அரசோட மேற்பார்வையில் அவங்களுடைய முடிவில் தான் மத்திய அரசு நிதி கொடுக்கறதோட நடக்குது. இது இப்போ ஒரு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் தூணே இடிஞ்சு விழுற அளவுக்கு இருக்கும்போது நீங்க சொல்ற விஷயம்லாம் ஜுஜுபி.
இந்த தண்டாராம்பட்டில் 16 கோடி ரூபாய்க்கு கட்டின பாலம்
கதிரானந்துக்கு அதுதான் வெள்ளம் வந்த உடனே ஏங்க அது எவ்வளவு டிஎம்சி தண்ணிங்க, 2 டிஎம்சி தண்ணிக்கு கட்டினா திடீர்னு 5 டிஎம்சி வந்துருச்சு. மழை இவங்களை கேட்டுட்டு பெஞ்சிருக்கணுங்க. அந்த மழை வந்து 2 டிஎம்சிக்கு மேல பெய்யலாமா வேணாமா, நீ எவ்வளவு தூரம் அதுல செஞ்சு ஏவா வேலைட்டு கேட்டிருக்கணும்.
யாரு ஏவா வேலுகிட்ட கேட்டிருக்கணுமா?
ஏன்னா அப்பதான் வந்து அவர் சொல்லுவார், மழையே மழையே வரணும் பகவானே, நாங்கள் நிறையா கமிஷன் வாங்கிட்டோம், அதனால இங்கே நிறையா இதை ஒரு சப்ஸ்டாண்டர்டு தரம் குறைந்த வேலையை செஞ்சுருக்கோம், அதனால 1.5 டிஎம்சி தண்ணிக்கு மழை பெய்யுங்க பெய்ய, மீதி வேற எங்கேயாவது போய் பெஞ்சுக்க, அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது வருண பகவானோட தவறு, அது வந்து திமுக ஆட்சியோட தவறு கிடையாது. இங்கேயும் வந்து அந்த இடத்துல ஏங்க அவன் போய் நின்னான், அது அவனுடைய தவறு. அதே மாதிரி அந்த பஸ் ஸ்டாப் கதிரானந்தா அவர் ஏங்க அவங்க அப்பா வந்து அது ஒரு பேச்சு அடிபடுது, சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்கெல்லாம் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. லண்டன்ல ஹோட்டல் வாங்கி கரிகாலன் வாங்கியிருக்காரு. கரிகாலன் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சாதாரணமாக இருந்த ஆள் தான், புதுக்கோட்டை எஸ்ஆரோட உறவுக்காரர். ஆனால் இன்னைக்கு அவர் வந்து 500 கோடி ரூபாய்க்கு காலேஜ் வாங்கியிருக்காரு அப்படின்னா கதிரானந்தும் துரைமுருகனும் அவங்க பணத்தை அங்கே பார்க் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இன்னும் கொஞ்சம் பணம்லாம் இது பண்ணணும்ல, வர தேர்தலுக்கு மக்களுக்கு 2000 ரூபாய்க்கு கொடுக்கணும், ஓட்டுக்கு 2100 ரூபா கொடுக்கணும், அன்னைக்கு குவார்டர் கொடுக்கணும். அதனால இந்த வேலையெல்லாம் முழுசா செஞ்சுட்டா, அதுவும் பாருங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஸ்டாப்புக்கு நிழற்குடைக்கு 10 லட்சமோ 12 லட்சமோ என்னமோ, நீங்க அதோட சதுரடியும் கணக்கு பண்ணி நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தாலே 6 லட்சம் ரூபாய்க்கு மேல அதுல வேலைக்கு கிடையாது. நீங்க ஒழுங்கா அந்த சதுரடிக்கு நீங்க நல்ல குவாலிட்டி ஹை குவாலிட்டியில பண்ணியிருந்தாலே இதுக்கு பில்லிங் வந்து கிட்டத்தட்ட 2 மடங்கா போட்டு ஊழலில் ஊறி திளைக்கும் இந்த ஆட்சி. அங்க பாருங்க, அவர் அந்த மனோவியாதி தங்கராஜ் இருக்காரு பாருங்க, அவர் ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரியே பல்வேறு விஷயங்களை சொல்றாரு. முந்தா நாள் நம்ம பேசும்போது பார்த்தோம், ஏங்க கூட்டமாக போகலாம், கோவிலுக்கெல்லாம் கூட்டமாக போகக்கூடாதுங்க, சர்ச்சுக்கு தாங்க கூட்டமாக போகலாம், குருத்தோலை திருவிழாக்கு தாங்க கூட்டமாக போகலாம், புனித வெள்ளிக்கு கூட்டமாக போகலாங்க, எழுப்புதல் திருவிழாக்கு கூட்டமாக போகலாங்க, அல்லேலியாக்கு ஏதாவது போகலாங்க, பரிசுத்த ஆவி கூட்டத்துக்கு, உபாகம் அமாவாசை எழுப்புதல் ஜபத்துக்கு கூட்டமாக போகலாங்க.
கோயிலுக்கு
அவங்க திருத்தேர் நம்மகிட்ட இருந்து திருடி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த திருத்தேர் பவனிக்கு போலாங்க. ஆனா திருவாரூர் தேரோட்டத்துக்கோ, தஞ்சாவூர் பெரிய கோவில்ல வந்து பிரதோஷத்துக்கோ, இல்லைன்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில்ல அமாவாசை பௌர்ணமிக்கோ மக்கள்லாம் கூட்டமாக போகக்கூடாது. திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு கூட்டமாக போகக்கூடாது. ஏன்னா இங்கெல்லாம் தான் ஸ்டாம்பேட் ஆகும், அங்கே ஆகாது அப்படின்னு அவருக்கு பிஷப் ஹவுஸ்ல சொல்லி கொடுத்ததை அவர் வந்து அந்த மனோவியாதி மீறி வந்து அவரை கொழுப்பு திருடணும்னு சொல்றாங்க.
ஸ்டாம்பிட் ஆகிடும்.
அவர் ஏற்கனவே பால்வளத்துறையில இருந்து பொது ஏதோ ஊழல் பண்ணதை வச்சு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் ஒரு மனோவியாதியில பீடிக்கப்பட்ட மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு கொடுத்த பேட்டியில கூட அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஏங்க நீங்க எனக்கு ஆளை சொல்லுங்க, நாங்க அவரை பிடிக்கிறோங்க. இதை வந்து அன்னைக்கு செய்தியில பார்த்தோமே, அது யாருன்னு நீங்க வந்து அந்த பாராமெடிக்கல் காலேஜ் எல்லாம் வந்து ஒழுங்கா இருக்கா இல்லையான்னு யாரு அது இதை
நம்ம தொடர்ச்சியா பார்த்து அவங்கதான் போலி, அவங்க தான் கண்டுபிடிக்கணும்.
போலி அவன் தான் கண்டுபிடிக்கணும்னு மாசு சொன்ன மாதிரி குற்றவாளி யாருன்னு சொல்லுங்க. இத்தனைக்கும் போன் பண்ணி வேற சொல்றான், அரிசி கடத்தல் நடக்குது, யார் ரேஷன் அரிசியை கடத்துறான், கேரளாக்கு கடத்துறான், புடிச்சு ஐயோ இந்த இடத்துல போய் புடின்னு சொன்னதுக்கு இந்த ஆள் எப்படி முட்டு கொடுக்குறான் பாருங்க. நீங்க புடிச்சு கொடுக்க வேண்டியது உங்க கடமை இல்லையா? ஆள் யாருன்னு சொல்ல வேண்டியது உங்க கடமை இல்லையா? சிசிடிவி கேமரா போட்டு போலீஸை விட்டு பேட்ரால பாருன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. இதை விட வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லை, கன்னியாகுமரியில தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளை போயிட்டு இருக்கு கேரளாக்கு.
அது எங்க இந்த தென்காசி திருநெல்வேலியிலேருந்து லாரி லாரியா லாரி லாரியா ஆத்து மண்ணும் மலைகளையும் உடைச்சி கடத்துறாங்க. அதுவும் இவருக்கு தெரியாது. அதுவும் பாருங்க, ஒரு 50 லாரி 60 லாரி லைன் கட்டி போகுது, சோசியல் மீடியால எடுத்து போடுறாங்க. அந்த உள்ளூர்ல இருக்கிறவருக்கு தெரியாதா? அவர் என்னைக்கு இதை பத்தி பேசுவார்னா, அவருக்கு வர வேண்டிய கட்டிங் ஒழுங்கா கொடுக்கலன்னு வச்சுங்க, அன்னைக்கு அவர் பேசுவாரு. இந்த ஆட்சி வந்து உண்மையிலேயே ஒரு அன்பாப்புலர் ஆகி மக்களின் வெறுப்பை சம்பாதித்து கொண்டு இவங்க வந்து மக்கள் விரோத ஆட்சியாக தான் திமுக சென்று கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இதெல்லாம் காண்பிக்கின்றது.
இல்லை, இது வந்து மக்கள் விரோதம், ஊழல் இருக்குங்கிறீங்க. ஆனால் இதை வந்து சர்டிஃபை பண்ணிட்டாரு யார்? திருமாவளவன். ஆட்சி என்றால் ஊழல் இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதாவது அவருக்குங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவர் நல்ல பேச்சாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் அதுக்கு நியாயப்படுத்தி பேசுவார். ஆனால் சமீப காலத்தில் பதவி வெறி தலைக்கு ஏறும்போது, நீங்கள் ஒரு மனிதனுடைய சிந்தனை நேர்மையாக இருக்கிற வரைக்கும் தான் அவன் வாயிலேருந்து நல்ல வார்த்தை வரும். அவன் பேராசை பிடிச்சி அவனுடைய சிந்தனையே வக்கரமாக ஆச்சுன்னா அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் திருமாவளவன். 2000க்கு முன்னாடி மூப்பனாரோட, ஐயா மூப்பனாரோட இருந்தபோது கூட கரடு முரடா பேசினா கூட கொஞ்சமாவது அவர் பேச்சை காது கொடுத்து கேட்கலாம். நல்ல வாய் வியாபாரி. கிட்டத்தட்ட அவர் வந்து நம்ம நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆயிட்டாருங்க. அவர் இது வந்து ஊழல்லாம் இருக்கும், தீவிரவாதம் இருக்கும், அப்படிதாங்க வெடிகுண்டு வச்சு கொல்லுவாங்க. நியாயப்படுத்துறாருல, பகல்காம நியாயப்படுத்துறாரு. அதுக்கு முன்னாடி அது என்ன இன்னொரு ஊரு 2019 நடந்தது, அதையும் நியாயப்படுத்தி பேசினாரு. இப்ப ஆபரேஷன் சிந்தூரை கண்டிக்கிறாரு. நல்லது எதுவுமே அவருக்கு பிடிக்காது. நீங்க அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்ததுனாலயா இல்லை இயல்பாவே இவருக்கு இந்த குணம் இருக்கிறதுனால கற்றாரே கற்றாரே காமுருவருங்கிற மாதிரி இப்ப திமுகக்கும் நல்லவங்களை கண்டா பிடிக்காது. அவங்க காமராஜர்ல இருந்து ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லலாம். இவருக்கும் நரேந்திர மோடியிலேருந்து பல பேர் மேல வன்மம். ஏன் காமராஜர் மோடிலாம் நேர்மையா இருக்காங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்கா எங்கேயும் நாட்டு மக்களை முன்னேற்றத்துக்காக வேலை செய்யறாங்க, அதனாலேயே இவருக்கு பிடிக்காது. அதனால நல்லதை கண்டா இவருக்கு பிடிக்காது. ஊழல் இல்லாம மிகச்சிறந்த ஆட்சி கொடுக்க முடியுங்கிறது சிவராஜ் சிங் சௌஹான், பிரதமர் நரேந்திர மோடி அங்க சிஎம்மா இருந்ததுலேருந்து அவ்வளவு ஏன் ஆயாராம் கயாராமா அடிக்கடி கூட்டணி மாறினா கூட நிதிஷ்குமார், இந்த அளவுக்கு எத்தனையோ பேர் வந்து நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியாது. நல்ல ஊழலில் ஊறி துளை. அப்ப ஏன் இவர் ஜெயலலிதாவை ஊழல் ராணின்னு பேசினாரு, கருணாநிதி ஏன் பேசினாரு? அப்ப அதெல்லாம் he eating his own வேர்ட்ஸா? அதனால அவர் பாவங்க, அவர் அரசியல் பழப்புக்காக ஏதோ பேசுறாரு.